ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். Welcome to இனியா'S diary. ஒரு செய்தியை வச்சு இன்றைக்கி இந்த வீடியோவை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். எனக்கு மிகவும் பிடித்த நடிகை அமலா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அவங்களோட பேட்டியில் சொன்ன ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கேரக்டர் அதுக்கு முன்னாடி ஒரு அலசல் பார்ப்போம். அதாவது பட்டுப்பூச்சிகள் கொல்லப்படுதுங்கிறதுக்காக இந்த பட்டு சாரியெல்லாம் கட்டவே மாட்டாங்க. பட்டு சாரி கட்டி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ரொம்ப சிம்பிள் உமனாக வருவாங்க. ஆனாலும் நாகார்ஜுனா சார் 4000 கோடிகளுக்கு சொந்தக்காரர். அந்த சொத்து ஃபுல்லாகவே அமலா மேடத்தோட சொத்துகள் தான். இருந்தாலுமே நான் வந்து பட்டு சாரி கட்ட மாட்டேன், பட்டுப்பூச்சிகளை கொன்று தான் அந்த சாரியை கட்டணுமா அப்படிங்கிற ஒரு தாட் மைண்ட் உள்ள நல்ல நடிகை. அதே மாதிரி வேலைக்காரன் படத்தில் இமயமலையில் அந்த பாட்டு வா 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 அந்த பாட்டில் பட்டு சாரி தான் கட்ட வச்சுருப்பாங்க. அது பட்டு சாரியாக ஒரிஜினலாக என்னன்னு தெரியாது. ஆனாலும் அந்த படத்துக்காக அவங்க அந்த பரதநாட்டியம் காஸ்டியூமை போட்டுக்கிட்டு வெறும் காலில் பரதநாட்டியம் ஆடியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த பரதநாட்டியம் அந்த கலை மீது உள்ள பக்தியை பிரதிபலிக்குது. பட்டு சாரி கட்ட மாட்டாங்க. அந்த பரதநாட்டியம் ஆடும்போது அத்தனை படியிலையும் நான் செப்பல் அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கிறவங்க. அந்த பேட்டியில் இன்னொரு நியூஸு, இது எனக்கு தெரியாதது, ஆனாலும் எனக்கு அவங்க மேலே மிகப்பெரிய மரியாதையை உண்டு பண்ணுச்சு. அதாவது நாய்கள்னா ரொம்ப பிடிக்கும், பீட்டாவிலெல்லாம் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ப்ளூ கிராஸு எல்லாத்துலேயுமே அவங்க பங்கெடுக்கிறாங்க. நாய்கள் விலங்கினங்கள்லாம் அவ்வளோ கஷ்டப்படும் போது இந்த பால் பொருட்களை, அதாவது நெய், பால் இல்லை காஃபி, டீ இந்த மாதிரி எல்லாம் குடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பால் நெய் சாப்பிட்றதையே விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. இது அவங்க மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதையை உண்டாக்குது. அதே மாதிரி இன்னொரு பேட்டி, ஐஏஎஸ் ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரி சந்திரலேகா மேடம், அவங்க வந்து ஒரு நிருபர் ஒரு கொஷின் கேட்குறாங்க. இப்போது நிறைய இந்த நீங்கள் அரசு அதிகாரியாக இருந்து ரிட்டையர் ஆனவங்க, இப்போது நிறைய இந்த மாதிரி ஊழல்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களுக்கெல்லாம் அந்த விஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிறது தான், நம்மக்கிட்ட இருந்து மற்றவங்க கற்றுக்கிறது தான். இந்த உலகத்தில் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு நல்ல விஷயங்களை கற்றுக்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு தாட்டாக சொல்லப்படுது. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 10th fail ஆனவங்க இன்ஃபோசிஸில் சேர்மன் ஆகணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது எனக்கு ரொம்ப சிந்தனைகளை தூண்டினது. அதாவது 10th fail ஆகிட்டு எப்படி இன்ஃபோசிஸில் சேர்மன் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு தகுதியை வளர்த்துக்கணும் நம்ம. அதாவது படிக்காத மேதை காமராஜர் கூட ஒரு சிஎம்மாக இருந்து எத்தனையோ பாலங்களை கட்டியிருக்காங்க. இன்றைக்கு கூட அந்த பாலங்கள் அந்த தண்ணீரை வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படாமல் பாதுகாத்துட்டு வருது தமிழ்நாடை. அதுக்கு உதவி புரிஞ்சவர் நம்ம அப்துல் கலாம் ஐயா. அவங்க என்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. மேடம் வந்து சந்திரலேகா மேடம் வந்து அதுலேயும் சொல்கிறாங்க, என்ஜினியரிங் படித்தவங்க என்ஜினியரிங் படிச்சிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அந்த வேலைக்கு வரோம் இல்லையா, அந்த வேலைக்கு வரும்போது ஒரு நல்ல நேர்மையோட அந்த ஊழல்கள்லாம் எதிர்க்கக்கூடிய மனநிலையில் இந்த ஊழலில் ஈடுபட்டவங்க, இப்போது சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவோம், நீட்டில் சில மாணவர்களே கைது பண்ணாங்க. நீட்டில் பாஸ் பண்ணலை, அவங்க பேரண்ட்டோட வழிகாட்டுதலில் மாணவர்களை கைது பண்ணாங்க. அன்னைக்கு கூட நாங்கள் எல்லாம் சொன்னது என்னென்னா, இந்த மாணவர்கள் தப்பு செய்யறதுக்கான வழிமுறைகள் எதுவும் இல்லை, அவங்களுக்கு உண்டான தண்டனைகள் வேண்டாம், அவங்க பேரண்ட்ஸ்க்கே கூட தண்டனைகள் வேண்டாம் அப்படின்னுட்டு தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். ஒரு 15 நாள் ரிமாண்ட் பண்ணுவாங்க. இருந்தாலுமே அந்த பிள்ளைகளை யார் பார்த்துக்கிறது, அவங்க எவ்வளோ மன வேதனையில் இருப்பாங்க, இதையெல்லாம் இந்த உலகம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்போது அமலா மேடம் சொன்னா இல்லைங்களா, நான் ஒரு விலங்கினமோ இல்லை உயிரினமோ என்னை சார்ந்து வருத்தப்படுதுன்னா நான் அதை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மக்கள் சேவையில் பொறுப்புக்கு வர்றவங்க இந்த மாதிரி ஒரு பொறுப்போட ஊழலில் ஈடுபடாத ஒரு கொள்கையோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டோட தான் வரணும். இந்த படிப்புகள்லாம் அப்புறம்தான் அப்படின்ற மாதிரி சந்திரலேகா மேடம் சொல்லியிருக்காங்க. எனக்கு அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். அதனால் இங்கே இருக்கிற இதெல்லாம் ஒரு ஊழலில் நம்ம ஈடுபடலாமா ஈடுபடக்கூடாதாங்கிற ஒரு டிசைடேஷனை நம்ம தான் செய்யணும். நம்ம அதுக்காக போராடணும். போராடி போராடி இந்த ஊழலை ஒழிக்கிறதுக்கு பார்க்கணும். அதே சமயத்தில் ஒரேடியாக எல்லாத்தையும் ஒழிச்சிட முடியாது. அதுக்காக போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன், மற்றவங்களை எதிர்ப்பேன் அப்படின்னும் பண்ணிகிட்ருக்கக்கூடாது. நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். மேடம் வந்து சொல்லியிருந்தாங்க, அமலா மேடம், எனக்கு ஹீரோயினாக இருந்ததை விட கணம்ங்கிற படத்தில் அம்மாவாக நடித்தது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு. எனக்கு கூட அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹீரோயினாக இருக்கும்போது அவங்களுக்கு எத்தனையோ நெருடல்கள், மனசுக்கு சங்கடமான ஒரு இதெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அவங்க ட்ரெஸ் சென்ஸ் எல்லாம் நான் பார்த்துட்ருக்கணும். ஆனால் கணம்ன்ற படத்தில் நான் மனசார நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதை கூட நான் சொல்லியிருந்தேன். அந்த பையன் ஹீரோ, அந்த அந்த பையன் வந்து அவங்களோட மகனாகவே நடிச்சிருந்தார். அந்த மாதிரி சந்தோஷமான சூழ்நிலைகளையே மற்றவங்களும் ஏற்படுத்தி தந்தால் தான் நேர்மைக்காக போராடுபவர்கள் கொஞ்சமாவது இந்த உலகத்தை தலை நிமிர்ந்து நிற்க செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். படிச்சிட்டா மட்டும் போதாது, பணி நியமனங்கள் வாங்கிட்டால் மட்டும் போதாது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து என்ன காரணமோ தெரியல, அந்த சவுண்டு வந்து இல்லாமல் போயிடுச்சு அவசரத்தில். அது நல்லதுக்கு தான் நினைக்கிறேன். படிக்கிறது மற்றவங்களுக்கு பயன்படணும். எதையோ காழ்ப்புணர்ச்சியில் பழி வாங்குகிற எண்ணத்தில் இந்த மாதிரி எல்லாம் ஊழல்களை பெருக்கிக்கிட்டு உக்காந்துட்ருக்கிறதுல இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட வேண்டுகோளாக இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றத விட இந்த வீடியோவை பார்த்து நான் என்ன சொல்ல வரேன்றதை மனசில் வாங்கிக்கிட்டு ஊழலுக்காக, இந்த நேர்மைக்காக எல்லாத்தையும் யோசித்து சிந்திச்சு எதை நம்ம கொள்கையாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அமலா மேடம்க்கு ரொம்ப நன்றி. அதே சமயத்தில் உயர்நீதிமன்றம் கேட்டிருக்காங்க, இந்த நீதிமன்றங்களில் என்ன உங்களுக்கெல்லாம் சர்வரோக நிவாரணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நீதிமன்றத்தில் கொட்டக்கூடாது. அது நம்ம நீதிபதி ஐயா அவங்களும் சொல்லியிருக்காங்க. நேற்று வேலூருக்கு வந்திருக்காங்க. தற்குறிகள்னால் என்னன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. படிக்காதவன் தான் தற்குறி அப்படின்னு இருக்காரு. அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். படிக்கிறது படிக்காதது இதெல்லாம் அப்புறம், படிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக இந்த உலகத்தில் நம்ம கொள்கையோடு வாழணும். கொள்கை பிடிப்போடு மக்களுக்கான நமக்கான யோசனைகளை செய்யணும். அதே சமயத்தில் மற்றவர்களுக்கு துன்பம் தராமல் ஒரு நீதிமன்றங்கள் வரைக்கும் இஷ்டத்துக்கும் போயிட்டுருக்காம பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவங்க 4 பேருமே சொல்லியிருக்காங்க. அமலா மேடம் சொல்லியிருக்காங்க அவங்க கொள்கையை, பால் நெய் பொருட்கள்லாம் சாப்பிட்றது இல்லைன்னுட்டு. அதே மாதிரி சந்திரலேகா மேடம் வந்து சொல்கிறது என்னென்னா, 10th படிச்சுட்டு இன்ஃபோசிஸ் சேர்மன் ஆகிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்ல கொஷின். அதே மாதிரி உயர்நீதிமன்றம் சர்வரோக நிவாரணியா நீதிமன்றங்கள்லாம் கேட்டிருக்காங்க. நீதிபதி ஐயா அவங்க வந்து தற்குறிகள்னால் என்னன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லாதது. நம்ம கொள்கை என்னவோ நம்ம தான் டிசைட் பண்ணணும். Thank you.